அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு பல வாக்குறுதிகளை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துஆவை தான் பார்க்க போகிறோம். இந்த துஆவை நம்மள பலரும் அறிஞ்சிருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவினுடைய சிறப்புகளை கேட்கக்கூடியவங்க யாருமே ஓதாமல் விடமாட்டாங்க. அந்த அளவுக்கு மகத்துவமான ஒரு துஆ அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துஆவை ஓதுறாங்க. அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு நிறைய அருட்கொடைகளை கொடுத்து இதை ஓதக்கூடிய உம்மத்தினருக்கும் நான் நிறைய வாக்குறுதிகளை கொடுக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா எட்டு வாக்குறுதிகளை நமக்கு கொடுக்குறான். அந்த துஆ என்ன, இந்த துஆவிற்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மகத்தான துஆவை வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டான் அப்படின்னா அதை விட சிறப்பு நமக்கு வேறு எதுவுமே இருக்க முடியாது. அந்த அளவு சிறப்பான மகத்துவமான நமது வாழ்க்கையில் நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய அத்தனை அருட்கொடைகளும் அல்லாஹ்வே தர்றேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு துவாவாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நான் தமிழ்லையும் போடுறேன், நீங்கள் கவனமாக பார்த்து படிங்க. உங்களோட வாழ்க்கையில் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னா அல்லாஹ் அளிக்கக்கூடிய அத்தனை வாக்குறுதிகளும் நிச்சயமாக உங்களுக்கும் கிடைக்கும். இப்போ அந்த துவா என்ன, அதற்கு பிறகு இருக்கக்கூடிய சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா பூமியில் இறக்கிய போது நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்க கஅபாவை ஒரு வாரம் தவாபு செஞ்சு கஅபாவிற்கு நேராக நின்று இரண்டு ரக்காத் நஃபில் தொழுகையை தொழுது இந்த ஒரு துஆவை ஓதியிருக்காங்க. உடனே அல்லாஹ் தஆலா, ஆதமே, நீ என்னிடம் பிரார்த்தனை புரிந்தாய், நான் உனக்கு பதிலளித்து விட்டேன் என்று வஹி மூலம் அல்லாஹ் பதிலை கொடுத்தானாம். இந்த வஹியின் மூலம் அல்லாஹ் தஆலா இன்னும் சில வாக்குறுதிகளை கொடுத்துருக்கிறான். ஆதமே, இந்த ஒரு துஆவை உன்னுடைய சந்ததிகளில் யார் ஓதினாலும் நான் இந்த பலன்களை எல்லாம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கான். அந்த பலன்கள் என்ன அப்படின்னா, இதை ஓதக்கூடிய சந்ததியினருக்கு கவலை, துக்கம், கடன்களை நான் முழுமையாக நீக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். இரண்டாவதாக உணவை விசாலமாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். மூன்றாவதாக ஏழ்மையை வாழ்நாளில் போக்கி விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். நான்காவதாக இதை ஓதக்கூடிய அடியாரை நான் செல்வ சீமானாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறான். ஐந்தாவதாக ரிசுக்கு வரும் வாசலை அவனுக்கு சாதகமாக நான் ஏற்படுத்துவேன், சாதகமாக திறந்து வைப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அடுத்தது ஆறாவதாக அவன் விரும்பாத அவன் விரும்பி கேட்காத உலக செல்வங்களையும் அவன் பக்கம் நெருங்கச் செய்வேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான். ஏழாவதாக, அவன் விரும்பி கேட்கும் அனைத்தையும் நான் அவனுக்கு கொடுத்து விடுவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான். எட்டாவதாக, அவன் விரும்பாத அவன் வெறுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தை விட்டும் அவனை நான் தூரப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயமா இருக்குது பாருங்கள். இந்த எட்டு விஷயங்களுமே நம்ம இந்த துஆவை ஒரு முறை ஓதுறதுக்கு அல்லாஹ் நமக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறான். இந்த எட்டு விஷயங்கள் தான் இன்றைக்கு நம்மோட பெரிய தேவைகளாக இருக்குது. நம்மோட ஒட்டுமொத்த தேவையுமே இந்த எட்டு விஷயத்தில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை ஓதுறதின் காரணமாக இத்தனை சிறப்புகளுமே நமக்கு கிடைக்குது. எனவே இந்த துஆவை நான் தமிழில் போடுறேன். இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் செய்யறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த துஆவை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஓதிவாங்க. அல்லாஹுடைய அருட்கொடை மட்டுமல்ல, அவனுடைய அன்பையும் நாம் அடைந்து கொள்ளலாம். ஏன்னா எப்போவுமே நம்மோட தேவைகளை மட்டுமே நம்ம நினச்சி அமல் செய்யாமல் அல்லாஹ்வினுடைய அன்பை பெறணும் அப்படிங்கிற முயற்சியையும் நம்ம செய்யணும். அப்போ தான் இரு உலகிலுமே நமக்கு வெற்றி கிடைக்கும். அல்லாஹ்வினுடைய அன்பு கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம விரும்புறது, விரும்பாதது, இன்னும் ஆசைப்படுறது எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். இங்கே மட்டும் கிடையாது, மறுமையிலும் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நெருங்குங்க. கண்டிப்பாக அல்லாஹ் நீங்கள் கேட்குற எல்லாத்தையும் கொடுப்பான். உங்களோட வாழ்க்கையை விசாலமாக்கி வைப்பான். நீங்கள் விரும்பக்கூடிய வகையில் உங்களுக்கு மாற்றி தருவான். இப்போ அந்த துஆ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னக தஅலமு சரீரதி வ அலானியத்தி ஃபக்பல மஅதிரதி வ தஅலமு மாஃபி நப்சி ஃபக்ஃபிர் துனூபி வ தஅலமு ஹாஜதி ஃபஅத்தினி சூலி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் யுபாஷிரு கல்பி வ யகீனன் சாதிகன் ஹத்தா அஅலமு அன்னஹு லா யுசீபுனி இல்லா மா கதப்தலி வர் ரிலாஅ பிமா கலைத்த அலைய. அவ்வளோதான். இந்த ஒரு துஆவை தான் ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டிருக்காங்க. அல்லாஹும் அவர்களுடைய துஆவை உடனே ஒப்புக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த நியாமத்துக்களை உன்னோட உம்மத்தினருக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துருக்குறான். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துஆவாக இருக்குது பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை நாம் அனைவருமே ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். எனவே யாருக்கெல்லாம் பெரிய தேவைகள் இருக்கோ இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் அப்படின்னு உங்களோட தேவையை மனதில் நியத்து வச்சுக்கிட்டு ரெண்டு ரக்காத் தொழுகையை நீங்கள் முடிச்சுட்டு இந்த ஒரு துஆவை ஒரே ஒரு முறை மட்டுமே நீங்கள் ஓதிட்டு நீங்கள் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க.
கண்டிப்பாக நீங்கள் கேட்குற எல்லாத்தையுமே அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் நீங்கள் கேட்காத தேவையை கூட அல்லாஹ் உங்களுக்கு நிறைவு செய்து தருவான். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் மறக்காமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இன்னும் தஹஜ்ஜத்துடைய வேலையில் நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. அல்லாஹ் உடனுக்குடன் பதில் தரக்கூடிய அற்புதமான ஒரு துஆவாக இருக்குது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நிச்சயமாக என் அந்தரங்கத்தையும் வெளிரங்கத்தையும் நீயே நன்கறிவாய். எனவே என்னுடைய இயலாமையை ஏற்றுக்கொள்வாயாக. மேலும் நீ என் உள் மனதில் உள்ளவற்றையும் அறிவாய். எனவே என் பாவங்களை மன்னிப்பாயாக. மேலும் நீ என் தேவைகளை அறிவாய். எனவே நான் கேட்பவற்றை எனக்கு வழங்குவாயாக. யா அல்லாஹ், என் உள்ளத்தோடு கலந்துவிடும் ஈமானை நான் உன்னிடம் கேட்கிறேன். மேலும் நீ விதியில் எனக்கென்று எழுதாத ஒன்று என்னை அடையவே முடியாது என்று நம்பும் அளவு உண்மையான இறை நம்பிக்கையை உன்னிடம் கேட்கிறேன். எனவே நீ எதை விதித்துள்ளாயோ அதை கொண்டு பொருந்தி கொள்ளும் பண்பையும் உன்னிடம் கேட்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு துவாவை நிறைய கிதாபுகளில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துவா அப்படின்னும் சொல்லப்படுது. இன்னும் துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு துவா அப்படின்னும் சொல்லப்படுது. அதாவது இந்த இரண்டு தேவைகளுக்காகவுமே இந்த துவா ஓதப்படுது. ஓதலாம், ஓதனா உடனே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இது பாவ மன்னிப்பிற்கான ஒரு அற்புதமான துவா அப்படின்னும் சொல்லப்படுது. எனவே இந்த ஒரு துவாவில் நமக்கு ஏராளமான சிறப்புகளையும் பலன்களையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அரிய வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த ஒரு துவாவை ஓதிட்டு நம்ம விதியில் இல்லாத ஒன்றை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட ஒரு சக்தி மிகுந்த ஒரு துவா இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு துவாவை நாமும் நம்மோட தேவைகளுக்காக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து அவனிடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் அருட்கொடைகளையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.